ஏண்டி உனக்கு என்ன தாண்டி வேணும்? நானே முக்கியமா வேலையில இருக்கேன், நீ வேற டிஸ்டர்ப் பண்ணிருக்க. என்ன நைட்டுக்கு உப்புமாவா? நீ போடுற உப்புமாவை நாலு நாய் திங்குமா? என்ன பார்த்தேன்னு உனக்கு தெருநாய் மாதிரியா இருக்கு. சை அம்மா.
எங்க என்னங்க ஆச்சு? அப்பா செத்து போயிட்டோம் போல இருக்கு. அப்பா கடவுளே எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டீங்க.
எனக்கு ஒரு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி பசர் கூட வேற ஏதாவது இருந்தா கூட தந்துருங்க, நான் ஜாலியா அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றோம் ஓசியில. அதுக்கப்புறம் இந்த ஹோட்டல் கூட வித்துருங்க. ஆமா, மலட்டு சட்னிக்கு தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமே. ஆமா, மலட்டு சட்னி சொன்னா தான் நமக்கு வருது. நான் இன்னைக்கு மரத்தை வெட்டணும். ஆமாப்பா, மரத்தை வெட்ட நல்லா தூங்கிட்டா இருக்கா. ஐயோ, எவன்டா சுருக்குந்து மரத்தை சொல்காம எவனா என்ன கொண்டது?
நான் வேணா என் கத்தியை வச்சு சொருவிட்டா?
திருட்டுத்தனமா பூஸ்ட் திங்கிற மாதிரியே திருட்டுத்தனமா என் பர்த்டே கேக்க சாப்பிடல எவ்வளவு சுகமா இருக்கு. ஆஹ், என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தெரியாது, எங்க அப்பா அம்மா கூட தெரியாது. ஜாலியா இருக்கே நம்ம திருட்டுத்தனமா சாப்பிடல கூட. எம்மா, ஏ எவன் என் பர்த்டே டெட்டு டே ஆக்குறது, அவனை கொல்லாம விட மாட்டேன்டா.
கத்தியில வாங்கின அடி கூட இந்த பாப்பாக்கு நெத்தி அடியா விழுந்துருக்கு.